அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 3 குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை தான் பார்க்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் நீங்கி சந்தோஷமாக வாழ்வீர்கள். இந்த திக்ரெல்லாம் ஓதிட்டே இருங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் ஒரு நாள் ஓதுனா இந்த துவா கபுலாயிடும்னு நான் சொல்ல மாட்டேன். டெய்லிக்குமே உங்களால் ஒரு 3 வாட்டியாக ஓத முடியுமா, இல்லை ஒரு வாட்டி, இல்லை 2 வாட்டி, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நோட்டில் எழுதி வச்சோ இல்லை திக்ரெல்லாம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்மளுக்கு பலன் கொடுப்பான். முக்கியமாக நம்ம அர்த்தத்தை வந்து உணர்ந்து ஓதணும் மனசார. நம்ம ஒரு வாட்டி ஓதுனாலும் இந்த திக்ரெல்லாம் சிறிய சிறிய திக்ரு தான் இருந்தாலும் இந்த ஒரு வாட்டி ஓதுனாலும் நம்ம மனசார அந்த அர்த்தத்தை ஒரு வாட்டி நம்ம புரிஞ்சு ஓதணும். நம்ம கவலைகள், கஷ்டங்கள், துக்கங்கள், எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் போக்கி வைப்பாங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த சிறிய ஒரு அமலை நம்ம பண்ணலாம். சூரா அல் அன்பியாலேருந்து 76வது ஆயத்தை வந்து நம்ம அவரையும் அவருடைய குடும்பத்தினரையும் மிகப்பெரிய துன்பத்திலிருந்து நாம் காப்பாற்றினோம் அப்படின்னு என்று அல்லாஹ் சொல்கின்றான்.
பார்க்கலாம்.
அதே மாதிரி நம்மளுடைய துன்பத்திலிருந்தும் அல்லாஹ் கண்டிப்பாக காப்பாற்றுவான்னு ஒரு நம்பிக்கையோடு நம்ம இந்த ஆயத்தை பார்க்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஃபனஜ்ஜைனாஹு வஅஹ்லஹு மினல் கர்பில் அலீம். இப்போ ரெண்டாவதாக குர்ஆன் ஆயத்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோடைய பொருளை முதல்ல பார்த்துடலாம். நீங்கள் பொறுமையை கடைபிடித்ததற்காக சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாகுவதாக, உங்களுடைய இறுதி வீடு மிகவும் நல்லதாயிற்று என்று கூறுகின்றார்கள். நம்மளுக்கு சோதனைங்கிறது காசினால் மட்டும் வரதில்லை. காசினால் வரலாம், இல்லை மனிதர்களால் வரலாம், இல்லை நோய்வினையால் வரலாம். இந்த ஒரு திக்கரை ஓதுங்க, இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு வெற்றியுடைய வாசல் திறக்கப்படும் என்று சொல்கிறாங்க. அந்த ஒரு திக்கரை தான் இப்போ பார்க்க போகிறோம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். சலாமுன் அலைக்கும் பிமா சஃபரத்தும் ஃபனஹ்மல் உக்பத்தார். கடைசியாக ஒரு குர்ஆன் ஆயத்தை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய புறத்துலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, துக்கம் துயரம் எதாக இருந்தாலும் சரி, அதுலேயும் வந்து பொருளாதார நெருக்கடியாக இருக்குது, பண கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு திக்கரை வந்து அதிகமாக ஓதுங்க. நம்மளுக்கு பொருளாதார நெருக்கடியாக இருக்குது, இல்லாட்டி நம்மளுக்கு தொழிலில் வந்து லாபம் வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு அமலை ஓதுங்க. நம்ம பொருளை பார்க்கலாம் இப்போது. ஆனால் உம்முடைய இறைவனுடைய ரஹமத்தை தவிர இவ்வாறு நிகழாமல் இருப்பதற்கு வேறு எதுவும் இல்லை. நிச்சயமாக உன் மீது அவனுடைய அருள் கொடை மிகவும் பெரியதாக இருக்கின்றது. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இல்லா ரஹ்மத்தம் மிர் ரப்பிக இன்ன ஃபல்லஹு கான அலைக கபீரா. இன்ஷா அல்லாஹ் இந்த 3 ஆயத்தையுமே நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 13 வாட்டி இல்லாட்டி ஒரு 34 வாட்டி இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஓதலாம். எல்லாரும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு நோட்டில் திக்ருன்னு சொல்லிவிட்டு அதுக்கு ஒன் பை ஒன்னாக எழுதி வச்சு இன்ஷா அல்லாஹ் எல்லாருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுப்பானாக அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.